ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடு ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் விக்கா ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன ட்விஸ்ட்டோடு இருக்கக்கூடிய ப்ரோமோ வந்து அப்கமிங் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சீனில் வந்து ராகினியும் வந்து காவேரி மட்டும்தான் வராங்க, விஜய் வந்து காமிக்கல. ராகினி வந்து விஜய் காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து விஜய் வந்து லாயர்கிட்ட பேசிகிட்டு இருந்தார், உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி கிட்ட ராகினி. உடனே காவேரியும் வந்து ஷாக்காக பார்க்குறாங்க. உடனே ராகினி வந்து ஒரு வேளை வெண்ணிலா வந்ததுனால உன்னை டைவர்ஸ் பண்ணுறதுக்காக தான் லாயர்கிட்ட பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து காவேரிகிட்ட சொல்கிறாங்க. அது காவேரியுமே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வந்து எக்ஸ்ப்ரெஷனாலே பார்த்துட்ருக்காங்க. உடனே வந்து ராகினி வந்து ஒரு நிமிஷம் இரு, அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை கூட அவர் ஏதோ சொன்னாரே, என்ன சொன்னார், ஐயோ மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே வந்து கான்ட்ராக்டு ஏதோ கான்ட்ராக்டுன்னெலாம் பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து காவேரி கிட்ட சொன்னோடனே காவேரிக்கு தூக்கி வாரி போடுது. உடனே காவேரி வந்து இந்த விஷயம் வந்து இவளுக்கு வேற தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து ஷாக் ஆகி போகிறாங்க. விஜய் ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு, அவர் மேபி கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சுன்னா நானே போயிடுவேனே, அவர் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, அவர் என்கிட்ட பேசியிருந்தாலே வந்து நானே வீட்டை விட்டு கிளம்பி போயிருப்பேனே, இன்றைக்கி வந்து எல்லாரும் முன்னாடி கூட்டு வச்சு என்னை அசிங்கப்படுத்துறதுக்காக பார்க்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்பவுமே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உடனே வந்து ராகினியும் வந்து இரு இரு உன்னை பற்றின உண்மையெல்லாம் நான் சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா ரொம்பவே பதில் சொல்கிறாங்க. அடுத்து காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறன்றதை பார்க்குறதுக்கு அடுத்த வீடியோவை வந்து பாருங்கள். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்கமிங் வீடியோஸ்க்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Until the next video, see you all. Thanks for வாட்சிங்.